என் மவளை எங்க ஆளையே காணல, வெளிய எங்கேயோ போனவளுக்கு. எம்மா மக்களே, மஞ்சு உனக்கு 100 ஆயுசு. இப்பதான் உன்னை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேன், உடனே வந்துட்டியா. பக்கத்து வீட்டு கோமதி வீட்டுக்கு போயிட்டு வரியோ? இல்லம்மா, கோமதி அக்கா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ராணி அக்கா வீடு வரைக்கும் போன பத்துக்க. ஓஹோ, அதான் இவ்வளவு நேரமா? ஆமாம்மா, காலையில வேற ஊருக்கு கிளம்பணும்ல, அதான் சரி ராணி அக்கா வீட்டுல போய் ஒரு 5 நிமிஷம் பாடு பேசிட்டு வருவோமேன்னு போன பத்துக்க. ஆமா, வீட்டுல ராணி இருந்தாளாக்கோ? ஆமாம்மா, ராணி அக்கா வீட்டுல தான் இருந்தாவோ. சாயங்காலம் போல சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும்னு மத்தியானமே சொன்ன பத்துக்க, அதான் கேட்டேன். நான் ராணி அக்கா வீட்டுக்கு போன நேரத்துல அவங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டாவளாமா. அப்படியா? சரி சரி. மக்களே, உனக்கு பிடிச்ச அதிரசம், அப்புறம் சுத்தம் இருக்கு, அப்புறம் ஒரு 2-3 பாக்கெட் அச்சும் இருக்கு, எள்ளு மிட்டாயி, கடலை உருண்டை எல்லாத்தையும் வாங்கி பையில வச்சிருக்கேன். நாளைக்கு ஊருக்கு போகும்போது மறக்காம எடுத்துட்டு போயேன. சரிம்மா. ஏமா, புட்டுக்கு மாவு திரிச்சு தாரேன்னு சொன்னேன்லம்மா, அது வச்சிருக்கியா? அட ஆமா, மறந்தே போயிட்டேன் பத்தியா. நான் புட்டுக்கு மாவெல்லாம் திரிச்சு ஆற வச்சிருக்கேன், அதை மட்டும் போகும்போது ஒரு தூக்கு வாளியில போட்டு எடுத்துட்டு போயேன. சரிம்மா. ச்சே, எந்த நேரமும் உங்க வீட்ல இருந்து ஊருக்கு கிளம்பும் போது இதே அச்சு முறுக்கு, இதே அதிரசம், இதே எள்ளு உருண்டை தான் எங்க அம்மா வாங்கி தராவோ. இந்த தடவை அது நெக்லஸ், செயின், கொலுசுன்னு அப்படி ஏதாவது வாங்கி தரலாம்ல. நாம கேட்காமலே நம்ம அம்மா வாங்கி தருவாவோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒண்ணு நடக்க மாட்டேக்க. இனி நாமளா பிளான் போட்டாதான் எல்லாம் சரியா வரும். இப்ப தங்கம் விக்க விலைக்கு நமக்கு ஒரு 2 பவுன்ல நெக்லஸோ செயினோ இல்லைன்னா வளையலோ கிடைச்சாலே போதுமே. பிளான போட்டுற வேண்டியதா. என்ன மக்கா அந்த பக்கமா திரும்பி நின்னு என்னத்தையோ யோசிச்சுக்கிட்டு இருக்கா? அது ஒண்ணு இல்லம்மா. அம்மா, மைனி எங்கம்மா ஆளையே காணல? உங்க அண்ணனோட ஃப்ரெண்டு வீட்ல ஏதோ விசேஷமா, அதான் உன் மைனி கறி போயிருக்கா. அட ஆமா, மைனி காலையிலேயே சொல்லிக்கிட்டு இருந்தாவளே. சரி சரி, எப்பமா வருவாவோ? எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான்னு நினைக்கேன். மஞ்சு, அங்க பாருவா, மைனி வந்துட்டா. மைனி, இந்த சாரில என்ன அழகா இருக்குதே தெரியுமா?
அப்படியா மஞ்சு?
ஆமா மைனி, என் கண்ணே பற்றும் போலலாம் இருக்கு.
ஏத்தி மஞ்சு, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
மணி இப்ப 7 மணி தானே ஆகுது மருமோள, அதான் ஒரு 8 மணி போல சாப்பிட்டுக்கலாம்னு இருக்கோம் பாத்துக்க.
ஆ சரிங்க தே. அப்ப நான் வேணா தோசை ஊத்தி தரட்டுமா?
மைனி, நீங்களே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, டயர்டா இருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. அதான் நான் இருக்கம்ல, நான் எங்க அம்மைக்கு தோசை சுட்டு கொடுக்கேன்.
இல்ல மஞ்சு, பரவாயில்ல, நானே தோசை சுட்டு தாரேன்.
மைனி சொல்றத கேளுங்க மைனி, அதான் நான் இருக்கம்ல. ஆமா மருமோள, ராத்திரிக்கு நான் 2 தோசை தானே திம்பேன், என் மாவ சுட்டு தருவா, நீ போய் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க தே. என்னாச்சு மஞ்சு, முகமே மாறி போயிட்டு?
நான் என்னன்னு சொல்லுவேன் மைனி, இவ்வளவு நேரமா என்கிட்ட நல்லா கலகலன்னு தானே பேசிக்கிட்டு இருந்தேன். என்னாச்சு மஞ்சு? உங்ககிட்ட எல்லாம் சொல்லாண்டான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேம்மா, இருந்தாலும் துக்கம் தொண்டை அடக்கி என்னால சொல்லாம இருக்க முடியல.
என்னன்னு சொல்லு மஞ்சு, ஏதாவது பிரச்சனையா?
மைனி, எங்க வீட்டுக்காரரு கல்யாணத்துக்குன்னு வாங்கின கடனை இன்னும் அடைக்காமலே வச்சிருக்காரு பாத்துடுங்க. இது அத கடன் எல்லாம் சம்பாதிச்சு அடைச்சிட்டாருன்னு சொன்னேன்டி. இல்லம்மா, இன்னும் 1 லட்சம் ரூபாய் கடன் இருக்குமா, அத 2 நாளைக்குள்ள எப்படியாவது திருப்பி கொடுக்கணுமா. இல்லன்னா கடன்காரன் வீட்டுக்குள்ள வந்து சட்டி பட்டி எல்லாம் பாத்திரம் பண்ண எல்லாத்தையும் வீட்டுல இருந்து வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்னு சொல்லியிருக்காருமா.
அந்த அண்ணன் போன மாசமே எல்லா கடனையும் திருப்பி கொடுத்துட்டேன்னு எங்க வீட்டுக்காரர்ட்ட சொன்னாங்க. அப்புறம் இவன் என்ன புது கதையை விடுதா?
என்னடி மக்கா இவ்வளவு பெரிய இடியை தூக்கி போடுதே? ஆமாம்மா, என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இவ்வளவு நாளா சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தேன். உங்ககிட்ட சொன்னா நீங்களும் சங்கடப்படுவீங்கன்னு நான் சொல்லாம இருந்தேன். ஆனா இப்ப என் மனசு தாங்க முடியலம்மா, யார்கிட்டயும் சொல்லாமலும் இருக்க முடியல. மைனி, நீங்க தான் எனக்கு ஏதாவது ஒரு உதவியை பண்ணணும்.
மஞ்சு, நான் என்ன வேலைக்கே போறேன்? சம்பாதிச்ச பணத்தெல்லாம் உனக்கு கொடுத்து உதவி பண்றதுக்கு. உங்க அண்ணன் சம்பளம் வாங்கிட்டு வர பணத்தை வச்சு வீட்டு செலவே சரியா போயிருது.
மைனி, நீங்க பணமா தராட்டாலும் பரவாயில்ல. என்னது பணமா தராட்டாலும் பரவாயில்லையா? அப்புறம் இது என்னது கேக்கா?
அப்புறம் எப்படி மஞ்சு நான் உனக்கு உதவி பண்ண முடியும்?
மைனி, மைனி, நீங்க கழுத்துல போட்டிருக்கீல்ல நெக்லஸ்.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ? சரி சரி, உன் வழியிலேயே நானும் வாரேன்.
மைனி, நீங்க கழுத்துல போட்டிருக்க நெக்லஸ் எனக்கு தந்தேல்னா நான் அதை வச்சு என் குடும்ப பிரச்சனை எல்லாம் சரி பண்ணிடுவேன் மைனி.
நான் அன்னைக்கு காலையில இந்த நெக்லஸை எடுத்து காட்டும் போதே நினைச்சேன், இவ ஏதாவது ஒரு திட்டத்தை போடுவான்னு. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த உடனே அவ வேலையை கரெக்டா ஆரம்பிச்சிட்டாள.
மைனி, தயவு செஞ்சு அந்த நெக்லஸ தந்து என் வாழ்க்கை பிரச்சனை எல்லாம் சரி பண்ணுங்க மைனி. யாத்தாடி, என் மருமக கழுத்துல போட்டிருக்க நெக்லஸ் எல்லாம் கேக்கா, அவ எப்படி இவளுக்கு கொடுப்பா?
மஞ்சு, கவலைப்படாத, உனக்கு இந்த நெக்லஸ் தானே வேணும், இந்தா வச்சுக்கோ.
மைனி, கேட்ட உடனே நெக்லஸ கழட்டி தந்துட்டியால?
பின்ன என்ன மஞ்சு, நான் உனக்கு மைனி, நீ என்கிட்ட கேட்ட உன் கையில கொடுத்துட்டேன், அவ்வளவுதான்.
பரவாயில்லையா, என் மருமகளுக்கு என்ன வேணும் நல்ல மனசு. என் மவ கேட்ட உடனே கழுத்துல போட்டிருந்த நெக்லஸ கழட்டி கொடுத்துட்டாளே. மைனி, நீங்க எனக்கு மைனியா கிடைச்சிருக்கிறதுக்கு நான் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கேன்.
<laughs> சரி மஞ்சு, உன்ன மாதிரி ஒரு சம்மந்தி கிடைக்கிறதுக்கு நானும் தான் கொடுத்து வச்சிருக்கேன். சரி மஞ்சு, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், சரியா?
சரி மைனி, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப வெக்கையா இருக்கலாம், ஒரே கசகசான்னு இருக்கும் பாத்தியாலா?
ஆமா, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். என்ன
சரி மைனி. எம்மா, பாத்தியாம்மா நெக்லஸ மைனிட்ட கேட்ட உடனே கழட்டி தந்துட்டாவோ? ஆமாடி, உன் மைனிக்காரிக்கு நீ சொன்ன மாதிரி நல்ல தங்கமான மனசுதான். ஏம்மா, இந்த நெக்லஸ் என் கழுத்துக்கு நல்ல எடுப்பா இருக்கலாமா? ஆமாடி, நல்லாதான் இருக்கு. இது என்னடி திடீர்னு வந்து 1 லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நீ கவலைப்படாதம்மா, அத நான் பாத்துக்கிடுவேன். அதான் மைனியோட நெக்லஸ் என் கைக்கு வந்துட்டுல, அப்புறம் என்ன கவலைய விடு, என்ஜாய் பண்ணு. நான் என்னடி என்ஜாய் பண்ண? நீ தான் கடன்ல இருக்கே அப்படி இப்படின்னு சொல்லி பெணாத்திட்டு கிடக்க. Don't worry mummy, be cool. ஏம்மா, நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் போய் உனக்கும் மைனிக்கும் ஸ்வீட் செஞ்சு கொண்டு வரேன், சரியா? எடி, இந்த ராத்திரி நேரத்துல இனிப்பெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஏம்மா, அப்படியெல்லாம் சொல்லாத. நெக்லஸ் கிடைச்ச சந்தோஷத்தை ஸ்வீட் எடு, கொண்டாடு. எப்படியோ மைனியும் சம்மந்தியும் இப்படி ஒத்துமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லபடியா இருந்தாங்கன்னா எனக்கு நிம்மதியா இருக்கும்.
எதே?
வா மருமோளே, உட்காரு.
என்னதே மஞ்சுவை காணோம், இவ்வளவு நேரம் இங்க தானே உட்கார்ந்துகிட்டு இருந்தா?
மஞ்சு அடுக்காலையில நமக்காக ஸ்வீட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்னது ஸ்வீட்டா?
ஆமா மருமோளே, அவ கஷ்டத்தை உன்கிட்ட சொன்ன உடனே கழுத்துல போட்டிருந்த நெக்லஸ கழட்டி அவ கையில கொடுத்துட்ட பத்தியா, அது அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் பத்துக்க. அதான் அந்த சந்தோஷத்துல உனக்கும் எனக்கும் ஸ்வீட் செஞ்சு கொண்டு வரேன்னு போயிருக்கா.
எதி ஸ்வீட்னா உங்களுக்கு கேசரி தானே ரொம்ப பிடிக்கும்?
ஆமா மருமோளே, உனக்கும் ரவா கேசரி தானே ரொம்ப பிடிக்கும். அப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ரவா கேசரி தான் செஞ்சு கொண்டு வருவான்னு நினைக்கேன். ரவைய வறுக்க வாசம் நல்லா இங்க வரைக்கும் வருதுல.
ஆமாத்தே, நானும் 2 நாளைக்கு முன்னாடியே கேசரி செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையா இருந்தேன் பாத்துடுங்க. நல்ல வேளை இன்னைக்கு மஞ்சுவே செஞ்சு தாரா, நல்லா சாப்பிட வேண்டியதான்.
மக்களே மஞ்சு, எல்லாம் ரெடி ஆயிட்டா?
எதே நீங்க இங்க இருந்து சத்தம் போடாதீங்க, நான் கிச்சன்ல போய் பார்த்துட்டு வரேன். அப்படியே நாங்க 2 பேரும் சேர்ந்தே ரவை கேசரி செஞ்சு கொண்டு வரோம் தே.
ஆ சரி மருமோளே. என் மருமோளை நினைச்சு எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. சம்மந்திக்காரிக்கு உதவி பண்ணுதே இல்ல போறா. சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி, ஜொலிக்குது ஜொலி ஜொலிக்குது என் கழுத்துல நெக்லஸ் ஜொலிக்குது.
நாம நினைச்சது சரியா தான் போச்சு. நம்ம கொடுத்த நெக்லஸ கழுத்துல போட்டுல டான்ஸ் ஆடிட்டு கிடக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும். மஞ்சு,
மைனி குரலு. மைனி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நான் ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொன்னியே, இப்போ என்னடானா நேரா கிச்சனுக்கு வந்திருக்குதியே.
அதே ஒண்ணு இல்ல மஞ்சு, நீ கிச்சன்ல ஒத்தையில கஷ்டப்படுவ பத்தியா, அதான் கூட மாட உதவி பண்ணலாமேன்னு வந்த பத்துக்க.
மைனி அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. இன்னொரு 10 நிமிஷத்துல சமையல் எல்லாம் முடிச்சிட்டு வந்துருவேன்.
இல்ல மஞ்சு பரவாயில்ல, தோசை வேணா நான் சுடட்டுமா?
மைனி எனக்கு 3 தோசை, எங்க அம்மாவுக்கு 2 தோசை, ஆக மொத்தம் 5 தோசை தானே. நானே சுட்டுக்கிடுதேன் மைனி, நீங்க வெளியே போய் ஹால்ல உட்காருங்க.
சரி, உதவி எதுவும் வேண்டாம்னு சொல்லுத. சரி, நானும் அத்தை கூட போய் உட்காந்துருக்கேன்.
சரிங்க மைனி, தாராளமா நீங்க போய் ஹால்ல உட்காருங்க. இன்னொரு 10 நிமிஷத்துல டான்னு நாங்க வந்துருவேன்.
சரி மஞ்சு. சரியான கள்ளி, என்ன பார்த்த உடனே நெக்லஸ பின்னாடி வச்சு மறைச்சு வச்சிருக்கா பாரு. வச்சிக்க வச்சிக்க.
நல்ல வேளை மைனிக்கறி நான் நெக்லஸ கழுத்துல போட்டு டான்ஸ் ஆடத பார்க்கல. என்ன மருமோள, மஞ்சு சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டாளா?
எதே நான் கூட மாட ஹெல்ப் பண்ணுதேன்னு சொன்னதே மஞ்சு, மைனி நீங்க எந்த ஹெல்ப்பும் பண்ணாண்டா எங்க அம்மா கூட போய் எங்க ஹால்ல உட்காருங்கன்னு சொல்லிட்டா. அதான் நேரம் இங்க வந்துட்டேன்.
அவ உனக்கு ஆசையா ஸ்வீட் பண்ணி தாரேன்னு சொன்னா பத்தியா, அது உனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுல்ல, சர்ப்ரைஸா செஞ்சு கொண்டு வரலாம்னு இருக்கா பத்துக்க.
சரி சரி வரட்டும், சாப்பிட்டு தான் பாப்போமே.
மைனி டட்டடாய். என்ன மக்கா இதெல்லாம் டட்டடாய்ன்னு சொல்லிட்டு இருக்கா? எம்மா அதெல்லாம் ஒரு சந்தோஷம், சும்மா இருமா. மைனி உங்களுக்காக நான் சர்ப்ரைஸா ஒண்ணு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். மருமோள நான் சொன்ன பத்தியா சர்ப்ரைஸா கொண்டு வரணும்னு அவ நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு.
ஆமாத்தே, என்ன மஞ்சு சர்ப்ரைஸா கொண்டுட்டு வந்திருக்கா?
டட்டடாய். இங்க பாருங்க மைனி. இது என்ன கேசரி வெள்ளை கலர்ல இருக்கு.
ஏத்தே, உங்க மகா கலர் பொடி எல்லாம் போட்டிருக்க மாட்டான்னு நினைக்கேன். அதனாலதான் கேசரி வெள்ளை கலர்ல இருக்கு.
மருமகள அப்படி சொல்லுதியா?
ஆமாத்தே, அப்படியே தான் இருக்கும். கலர் பொடி போடலைன்னா கேசரி வெள்ளை கலர்ல தானே இருக்கும். என்னாச்சு தே?
மருமகள, நீ சொன்ன மாதிரி கேசரியில கலர் பொடி போடாம இருந்தா வெள்ளை கலர்ல தான் இருக்கும். ஆனா இதுல உள்ளி, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சு போட்ட மாதிரில இருக்கு.
ஆமா, எங்க அத்தை சொன்ன மாதிரி இதுல உள்ளி, கடலை பருப்பு, கடுகு எல்லாம் கிடக்க.
இடி என்னது செஞ்சு கொண்டு வந்திருக்கா? எம்மா, நீங்க எல்லாம் இப்படி சந்தேகமா கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க சந்தேகத்தை நான் கிளியர் பண்ணி வைக்கேன். நான் ரவா கேசரி செய்யலாம்னு தாம்மா போனேன். ஆனா ராத்திரி நேரத்துல இனிப்பெல்லாம் அதிகமா சாப்பிடக்கூடாது பத்தியா? உங்க ரெண்டு பேரோட ஹெல்த்தும் எனக்கு ரொம்ப முக்கியம்மா. அதனால உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஆசை ஆசையா உப்புமா செஞ்சு கொண்டு வந்திருக்கேம்மா. அடி பாவி, இதத்தான் சர்ப்ரைஸா செஞ்சு கொண்டு வரேன், சர்ப்ரைஸா செஞ்சு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கிடந்தியோ?
உப்புமா ரொம்ப தப்புமா.
மைனி, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. நான் ஆசையா செஞ்சு கொண்டு வந்திருக்கோம்ல, சாப்பிடுங்க.
ச்சே, ரவா கேசரி சாப்பிடலாம்னு எவ்வளவு ஆசையோட இருந்தேன். கடைசியில உப்புமாவை செஞ்சு கொண்டு வந்திருக்கா பாறான்.
மைனி, நீங்க என்கிட்ட தந்த நெக்லஸ் எப்படி ஒரு 2 பவுன் இல்லனா 2.5 பவுன் இருக்கும்ல மைனி? இல்ல எதுக்கு கேட்கம்னா, இப்ப அடகு வச்சாலோ இல்லனா வித்தாலோ எவ்வளவு ரூபா வரும்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும்ல முதல்ல. இல்லனா நம்மள ஏமாத்திர கூடாதுல்ல மைனி. அதுக்குதான் உங்ககிட்ட கேக்கேன்.
மஞ்சு, அப்படியெல்லாம் உன்னை யாரும் ஏமாத்தவே மாட்டாங்க. ஏன்னா அந்த necklace just 200 rupees only.
என்ன மைனி சொல்லுதிய? வெறும் 200 ரூபாயா?
ஆமா மஞ்சு, வெறும் 200 ரூபா தான். நம்ம தெரு முனையில ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்குல்ல, அங்கதான் நேத்துக்கு வாங்கின மத்துக்க. நல்ல பளபளன்னு தங்க மாதிரியே, சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி மாதிரியே இருக்குல்ல.
நல்ல ஏமாந்தியாட்டி. என் மருமகளை பத்தி எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் அன்னைக்கே உன்கிட்ட சொல்லியிருக்கோம்ல, அதான் நான் பார்த்தேன். கேட்ட உடனே நெக்லஸ கழுத்துல இருந்து கழட்டி கொடுக்காளேன்னு நினைச்சேன்.
எத்தே, மாப்பிள்ளைக்கு கடன் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட போய் சொல்லியாக்கும் நெக்லஸ கேட்டா. அந்த அண்ணே போன மாசமே எல்லா கடனையும் அடைச்சிட்டாங்கன்னு உங்க பையன்கிட்ட 2-3 நாளைக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஐயோ, நான் பொய் சொல்லி கேட்டது எங்க மைனிக்காரிக்கு தெரிஞ்சிருக்க. என்னடி முழிச்சுட்டு நிக்கா? ரவா கேசரி செஞ்சு தாரேன்னு சொல்லிக்கிட்டு உப்புமாவை செஞ்சு கொண்டு வந்திருக்கா பாத்தியா? அதே மாதிரி தான் என் மருமக செஞ்ச வேலையும். அந்த நெக்லஸ் வெறும் 200 rupees only.